பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும்
வெறித்தனமான ஆட்டமா?
யார்
கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்த.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
துடிப்பான காலையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர், ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் அருமை அண்ணன் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை.
அந்த காலை அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு ஐயனார் துணையோடு தமராக்கி மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒற்றை காளையா
9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முள்ளக்குளம் கண்ணன் CRF சார்பாக 1 2 5 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன் அறிவாற்றலால் இந்தியாவை இரண்டாக வளைத்த APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிடவா?
சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா?
இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என வந்த வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனவகையிலே வாட்ட,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முள்ளக்குளம் கண்ணன் BSF துணை ராணுவம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிட,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் துளிரும் பயமில்லை.
ஆட்டங்கள் உறுதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு விழுந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாதட்டி சொல்லு மாட்ட,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுப்பட்டி தர்சித் சேர்வை, வேலூர் முருக பாண்டான் ராஜேந்திரன் சேர்வை, மாப்பிள்ளை சித்தலூர் சிம்பு சேர்வை, ஆவரங்காடு அருண் மற்றும் புதுப்பட்டி லட்சு பயிர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்
எதிர்கட்டு தலைவரும் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களது அன்பு காலை.
அந்த காலை அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம்.
அந்த புகழை நிலை நாட்டிட நாளூர் நாடு தமராக்கி ஐயனார் துணையோடு மந்தை கருப்பணசாமி குழு அப்போ விட்டு
ஆண்டவர்
தமராக்கி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவை கேட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் வாங்கி பிடிப்பார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த கரும்பாவூர் மண்ணிலே வெல்ல போவது யாரு என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அந்த மரக்குலத்திலே பிறந்த மான மரத்தி வீர மங்கை வேலு நாச்சியாரின் இரு கண்களாக விளங்கி படை தளபதியாக போர் செய்த மாமன்னராம் மருது பாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கரும்பாவூர் மண்ணில் சிவந்த பூமியாம் சிவகங்கை சீமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
கால் விட்டு ரசிப்பது jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட நாலு நாடு தமராக்கி ஐயனார் துணையோடு மந்தை கருப்பணசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டி தர்சித் சேர்வை வேலூர் முருக பாஞ்சால் ராஜேந்திரன் சேர்வை மாப்பிள்ளை சித்தலூர் சிம்பு சேர்வை ஆவரங்காடு அருண் மற்றும் புதுப்பட்டி லட்சு பயலுகள் சார்பாக 501, முளக்குளம் கண்ணன் BSF துணை ராணுவம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி வட்ட நல்ல கொண்டையிலே களமாட காலைக்கு நிகழ்ந்தாய் மண்ணில் துள்ளை இல்ல ஆட்டம் உள்ள விளையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு ஐயனார் துணையோடு தமராக்கி மந்தை கருப்பணசாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசுக்கான சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவுமிக்க நண்பர்களா? 9 கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
இல்லை அந்த கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை காளையா,
9 வீரர்களா? வானத்து வானவில்லை வடமாக திணித்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிடித்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க உரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளைகளா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையை கட்டி பிடிப்போம் என வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் சிறந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருபிடி ஆட்டமா?
தலைவியில் நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா?
இதற்கு அடுத்தபடியாக சக்கண்டி பஞ்சிராக்கப்படுகிறது காலை.
அந்த காலை எதிர்வதற்காக குருவித்துறை பவித்திர நினைவு வீரர்கள்
அண்ணா இளைஞர்கள் குறிப்பிட்ட பவித்திர நினைவு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வந்துருங்க.
சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண் கிளறும் இரு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை வைக்கும் ஒன்பது வீரர்களா?
கால் மாறியழைக்கும் ஒற்றை நாயகனா இல்லை மண்ணெடுத்து கை வைக்கும் 18 வேகிகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீர வரைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை மாதத்தி சொல்லும் மாட்ட
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மணக்குது.
செம்மண் பூமியான கரும்பாவூர் மண்ணிலே காலையும் சில சிலிருக்கின்றன.
சிலிருக்கின்ற ஒற்றை காலையா
செழிப்பான 9 வீரர்களா?
தாவணி தொட்டு கண்ணியை கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொங்குகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதுவிலை நாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாவணி சொட்டி கண்ணியின் கை பிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தமராக்கி மந்த கருப்பணசாமி வீரர்கள் பிரதிப்பட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாலு நாடு இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? இன்றைய வீரர்
வரலாறு
வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமாயில்லை முத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா?
பரிசு தொகையில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க கைகால் கிளு கிளுக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
7 பேரவை தலைவர்
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு ஐயனார் துணையோடு தமராக்கி மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு விளைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடன் மேனியா?
நீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவந்த மண்ணாம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
உலக அரங்கில் தன் அறிவாற்றலால் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கடலில் நீந்தி கட்டுத்தரையில் துள்ளி குதித்து தன் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவத்த பூமியிலே 6 அடி வட்டத்தில் பயிற்சி எடுத்து 60 அடி வட்டத்திலே களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு ஐயனார் உலகம் தமிழாக்கி மந்தை கருப்பணசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீர கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
பல்லபிள்ளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
மண் கிளறும் இரு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரரின் வெறித்தனமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கால் வாரி அணைக்கும் ஒற்றை நாயகனா, இல்லை மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீசி அடிக்கும் காற்றில் தமிழன் வீரம் பறக்குது பாரு.
வீரியம் கொண்ட களத்தில் திமிலை பிடிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய களத்தில் சாதனை படைக்க வேண்டும் என்று பல சோதனைகளை கடந்து வந்த 9 வீரர்களா, இல்லை வெகு தூரம் வேலில் கால் கடுத்த வேதனையிலும் சாதனை படைக்க வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலைக்கா
நாளைய வரலாறு, 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தில் வெல்லும் எமனின் பாச கயிறை காலையில் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டி வட முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 கல்லூரி மாணவர்களால் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறி கொண்ட
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க நண்பர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, இளங்கால கல்லூரி மாணவர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கல்லூரி நாயகர்களா, ஐயா வந்த வீரமா, மறு களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வரைக்கும் போவது ராமநாதபுரம் மாவட்டமா?
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள்.
சீக்கிரம் கையெழுத்து வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையா காலையர்களா, காலையா காலையர்களா?
அப்ப
மாட்ட விடுங்க.
அண்ணா, நம்பர் 5 வாங்க. நம்பர் 5,
நீ நம்பி நாளை வா.
நம்பர் 5 வாங்க.
சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர்.